வணக்கம்.
இந்திய பொருட்களுக்கு அமெரிக்கா விதித்திருக்கிற இந்த வரி என்ன தாக்கத்தை ஏற்படுத்தும்?
எந்த அளவுக்கு நம்ம ஏற்றுமதி செய்கிறோமோ அதனுடைய ஏற்றுமதி ஓரளவுக்கு குறையும். ஆனால் இந்த முழு தாக்கத்தையும் இப்பொழுதே நம்மளால் முழுக்க கணிக்க முடியாததற்கு காரணம், அவர் வந்து 25% ப்ளஸ் என்று சொல்லியிருக்கிறார். அந்த ப்ளஸ் என்னவென்று தெரியாது. அவர் கையை மூடிட்டு இருக்கார். கையை திறந்தால் தான் அது 5%, 10%, 100% என்று தெரியும். அதனால் 25 என்பது நம்முடைய எதிர்பார்ப்புலேருந்து ரொம்ப அதிகம் இல்லை. அது வந்து கிட்டத்தட்ட ஒரு 15-20 வரும்னு எதிர்பார்த்தோம். 25 போட்டிருக்கார். அவருடைய பக்கத்து நாடு ரொம்ப ஆதரவு அளித்து கொண்டிருந்த கனடாவுக்கே நம்மளோட அதிகமாக தான் போட்டிருக்கார். 30 35 போட்டிருக்காரு. அதனால யூரோப் யூனியனுக்கும் அப்படி தான் போட்டிருக்கிறார். அவர் பெரிய நாடு, சின்ன நாடு, வேண்டிய நாடு அதெல்லாம் பார்க்கல. அவருடைய தனிப்பட்ட அப்போதைய மூடுக்கு ஏற்ற மாதிரி போடுவார் போல் இருக்கு. அவருக்கு என்ன தோன்றுகிறதோ அது மாதிரி போடுவார் போல் இருக்கு. இப்போது கையை மூடி வைத்திருக்கிறார். ப்ளஸ் பெனல்ட்டி என்று சொல்லுகிறார்.
ரஷ்யாட்ட கச்சா எண்ணெய் வாங்குறதுக்கும்
வாங்கிறது அது என்னவா இருக்கும் என்று தெரியாத போது இப்பொழுது நாம் வந்து முழு பாதிப்பு என்னன்னு சொல்ல முடியாது. ஆனால் என்ன நம்ம சொல்லலாம்னு சொன்னால், இந்தியா வந்து ஒரு மிகப்பெரிய பொருளாதாரம். நாம் வந்து ஏற்றுமதியை மட்டுமே நம்பி இல்லை. நமக்கு வந்து ஏற்றுமதி நின்று போச்சுன்னா நம்ம போச்சுங்கிறதுக்கு நம்ம வந்து சீனாவோ சவுத் கொரியாவோ அந்த மாதிரி இல்லை. நம்முடைய பொருளாதாரம் வந்து பெரும்பாலும் நம்முடைய உள்நாட்டு தேவைகளுக்காக உற்பத்தி செய்கிற பொருளாதாரம். அதில் ஓரளவிற்கு நாம் வந்து ஒரு 780 800 கோடி 800 பில்லியன் டாலருக்கு நம்ம எக்ஸ்போர்ட் பண்ணிகிட்டு இருக்கோம். அதில் எல்லா நாடுகளுடைய எக்ஸ்போர்ட்டும் இன்டாக்ட் இருக்குது. ஒரே ஒரு நாடு வந்து அமெரிக்காவுக்கு அனுப்புகிற ஒரு 70-80 கோடியில் அவர் பிரச்சனை பண்ணுறாரு. அந்த 70-80 கோடிக்கு அது 40-50 சுருங்கிடலாம், அல்லது 20 போனால் கூட ஒரு 30, 40, 50 பில்லியன் அந்த அளவுக்கு தான்ங்கிற போது ஒரு பெரிய பாதிப்பு கிடையாது. அந்த வியாபாரத்தை நம்ம வேறு நாடுகளில் கண்டுபிடிச்சிட முடியும். அது இல்லாமலே நம்ம பிழைக்க முடியும்.
அது பெரிய பாதிப்பு இல்லைன்னாலும் இந்த வரி விதிப்பின் மூலமாக அமெரிக்கா மக்களுக்கு தான் ரொம்ப பாதிப்பு இருக்கும் அப்படிங்கிற மாதிரிலாம் ஒரு கருத்துக்களை வருது.
ஆமாம் ஆமாம்.
எப்படி சார்?
அதாவது வந்து அவர் இப்போ நமக்கு அமெரிக்கா போட்டிருக்காங்க, நம்ம இங்கேருந்து ஏற்றுமதி அனுப்பணும்னா நம்ம பொருள் அமெரிக்காவுக்குள்ளார போகிற போது அதனுடைய வரியும் சேர்த்து விலை கூடிடும். இப்போ வந்து தங்கத்தின் மீது தீர்வை இல்லைன்னு சொன்னாங்கன்னு வச்சுக்கோங்க. அப்போது தங்கம் வெளிநாட்டில் என்ன விலையோ அது இந்தியாவுக்கு வந்தாலும் அதே விலை கொடுத்துருவாங்க. அது மேலே 15% தீர்வைனா வாங்குற விலை ப்ளஸ் 15% ஆகிடுது. அது மாதிரி அவர் ஒவ்வொரு நாட்டுக்கும் 50%, 25%, 35% போட்டிருக்காரு. அப்போ எந்த நாட்டிலேருந்து பொருள் அமெரிக்காவுக்குள்ளார வந்தாலும் அது ஒரு வரியை கட்டிட்டு உள்ளே வரணுங்கிற போது அமெரிக்கர்களுக்கு எல்லா பொருட்களுடைய விலையும் அதிகமாகிடும். அவருடைய எதிர்பார்ப்பு கொடுக்குற நாடெல்லாம் அவங்க விலையை குறைச்சிக்குவாங்க, நம்ம வரியை போடுறோம், அதுலேருந்து நமக்கு ஒன்றும் பாதிப்பு இருக்காதுன்னு நினச்சார் அவர். ஆனால் கொடுக்குறவங்களால எவ்வளோ கொடுக்க முடியும்? இப்போ நமக்கு வந்து ஒரு 25% போட்டிருக்காரு, இன்னொரு 10% பெனல்ட்டி போடுவார், 35%ன்னா நாம் இப்போ கொடுக்குற பொருளை 35% விலை குறைச்சி கொடுக்க முடியும். அவ்வளோ லாபம்லாம் நம்மக்கிட்ட கிடையாது. அப்போ அந்த வியாபாரமே வேண்டாம்னு சொல்லிடுவோம். இப்போ ஒரு நம்ம கட்டுப்படியானா செய்வோம். நம்மளே ஒரு இப்போ எல்லாம் பரவாயில்ல, மீட்டரில் வந்துடுது. கேபில் போகிறோம், ஆட்டோவில் போகிறோம், எவ்வளோன்னு கேட்குறோம், 100 ரூபாங்கிறாரு. 100 ரூபா அதிகங்க. அதுக்கப்புறம் கொடுத்து தான் ஆகணும்னு அவர் சொல்ல முடியுமா? வேறு ஆட்டோ பார்ப்போம், நம்ம வேறு நாடை பார்ப்போம், அவ்வளோதான். ஸோ அப்படி ஒரு நிலைமையை அவர் ஒரு நாட்டோட பண்ணியிருந்தாருன்னா பரவாயில்ல. அவர் யாரெல்லாம் வியாபாரம் பண்ணுறாங்க, அதுவும் பெரும்பாலான பொருட்களை பல ஆண்டு காலமாக அமெரிக்கர்கள் வெளிநாட்டிலேருந்து வர வச்சு சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா அது சீப். அவங்களுக்கு பழம் ஒரு நாட்டிலேருந்து வருது, காய் ஒரு நாட்டிலேருந்து வருது, லேப்டாப் ஒரு நாட்டிலேருந்து வருது, துணி ஒரு நாட்டிலேருந்து வருது. எல்லாவும் எளிமையாக மற்ற நாடுகளில் சுற்றுப்புற சூழல் கெட்டால் பரவாயில்ல, அங்கே இருக்கிற லேபருக்கு எல்லாம் கொடுக்காமலே அவங்க தயாரித்தா பரவாயில்ல, என்ன கேடு வேணால் வெளியில் நடக்கட்டும், நாங்கள் வந்து பத்திரமா இருப்போம், நீ எல்லாம் எங்களுக்கு இங்கே கொண்டாந்து கொடு, குறைஞ்ச விலைக்குன்னு வாங்கிட்டு இருந்தாங்க. அவர் என்ன சொல்கிறார், அமெரிக்காவிலே உற்பத்தி பண்ணுங்கன்னார். பண்ணுங்க, நீங்கள் அங்கே இருக்க மினிமம் பேஜ் என்ன, ரொம்ப அதிகமான சம்பளம், அவ்வளவும் கொடுத்து உங்களால் பண்ண முடியாது, உங்களுடைய தொழிலதிபர்கள் அதுக்கு ஒத்துக்க மாட்டாங்க. அதனால தான் அவங்க இந்தியா விட்டு வெளியே, அமெரிக்கா விட்டு வெளியில் வந்தாங்க. அதனால அமெரிக்கர்களுக்கு விலைவாசி அதிகரிக்கிறது தான் அவர் செய்கிறதுனுடைய முடிவான முடிவு.
இன்னொரு பக்கம் ஏற்றுமதி தடைப்பட்டால் அல்லது தேக்கமடைந்தால் அந்த பொருட்கள் இந்தியாவுக்குள்ள விற்பனை ஆகிறதுக்கு இல்லை இந்தியாவுக்குள்ள அது விலை குறையறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
அதாவது இப்போ ஏற்றுமதிக்குன்னு நம்ம ஒரு தரம் வச்சுருக்கோம், இறக்குமதிக்குன்னு ஒரு தரம் வச்சுருக்கோம். இப்போ நமக்கு ரொம்ப நல்லது பார்த்தா எக்ஸ்போர்ட் குவாலிட்டிம்பாங்க. எக்ஸ்போர்ட் குவாலிட்டினா வெளிநாட்டில் வந்து அவங்க தரம் நிர்ணயம் பண்ணுறாங்க, இப்படி இப்படிலாம் இருந்தால் தான். உதாரணத்துக்கு நான் ஒரு ப்ரான் எக்ஸ்போர்ட்டரோட பேசிகிட்டு இருந்தபோது அவர் சொன்னார், நம்ம கொடுக்குற ப்ரான் இறாலெல்லாம் எப்படி இருக்கணும்னா அதை வளர்க்குற போது அதுக்கு ஆன்டிபயோட்டிக்கே கொடுத்துருக்க கூடாதான், நோய் வராமல் இருக்குது. ஆன்டிபயோட்டிக் இருக்குதா நான் செக் பண்ணுவான், அப்புறம் அதுக்கு நோயும் இருக்கக்கூடாதான். அப்போ ஆன்டிபயோட்டிக் கொடுத்தா தான் நோய் வராமல் இருக்கும். நீ நோய் வராத ஆரோக்கியமான மருந்து சாப்பிடாத பிராணம் மட்டும்தான் அவன் வாங்குறான். அப்படி நம்ம 8 லட்சம் டன்னு பிரான் ஏற்றுமதி செய்துக்கிட்டு இருக்கோம். இப்போது இந்தியா சந்தைக்குள்ள அவங்களால அங்கே வாங்க முடியல, அனுப்ப முடியல அப்படின்னு சொல்லிட்டா தற்காலிகமாக அந்த உற்பத்தி அவங்க என்ன பண்ணுவாங்க, அவங்க வந்து இந்தியாவுக்குள்ளே தான் கொடுப்பாங்க. அப்போ இந்தியாவில் விலை குறையும். அந்த குறிப்பிட்ட பொருள்கள் உடனடியாக வேறு சந்தையை பெறாத பட்சம் அவற்றினுடைய விலைகள் வேறு சந்தைகளில் குறைத்தாவது குறைஞ்ச நாளைக்கு கொடுப்பாங்க. இப்போ எப்படி
ஏற்றுமதி தரத்திலான பொருட்கள் இங்கு கிடைக்கும்.
இங்கே கிடைக்கும். அதற்கப்புறம் தரத்தை இங்கே நம்ம செக் பண்ணி வாங்க போகிறோம், அவன் செக் பண்ணி தான் வாங்குவான். அதில் மாறுபாடுகள் வரலாம். அவங்க ரொம்ப ரொம்ப சிரமப்பட வேணாம்பா, இந்தியா தானே கொடுப்போம்.
இப்போ நமக்கு வரியை உயர்த்திருக்கிற அதே நேரத்துல பாகிஸ்தானுக்கு வரியை குறைச்சிருக்காரு, வங்கதேசத்துக்கு வரியை குறைச்சிருக்காங்க. இது எதை வெளிப்படுத்து?
இல்லை, அவர் ஒவ்வொரு தேசத்தோட ஒன்று ஒன்று பண்ணுறாரு. இப்போ நம்ம வந்து இந்தியா ஏன் அவர் உயர்த்துறாருன்னு சொன்னால், இந்தியா வந்து அவர் கேட்குற பலதை செய்ய மாட்டேங்கிறோம். அவருக்கு என்னென்னா, அவங்க ஊரில் வந்து நூற்றுக்கணக்கான ஏக்கர்களில் விவசாயம் பண்ணுறாங்க. விவசாயினா நம்ம ஊர் விவசாயி மாதிரி வந்து பச்சை துண்டு போட்டுக்கிட்டு இடுப்பில் வெள்ளை வேட்டி கட்டிக்கிட்டு சாதாரணமாக இருக்க மாட்டாங்க. அங்கே இருக்க விவசாயிகள்லாம் அவங்க பெரிய காரில் வந்து பென்ஸில் வந்து நூற்றுக்கணக்கான ஏக்கரில் ட்ரோன் வச்சு பண்ணுற மாதிரி விவசாயிகள். அவங்களுக்கு நிறைய மானியங்கள் கிடைக்குது. பெரிய அளவில் சோயா அவங்க வந்து மக்காச்சோளத்தை பண்ணி அது எரிபொருளாக பயன்படுத்துவாங்க. அந்த அளவுக்கு விவசாயத்தில் வந்து அவங்க அதிகமாக, நம்ம எப்படி பஞ்சாபில் ரொம்ப விளையுதுங்கிறோமோ அது மாதிரி பயங்கரமாக விளைவிக்கிறாங்க. தண்ணீர் பிரச்சனையே இல்லை, பூமி பிரச்சனையே இல்லை, அவங்களுக்கு நல்லா விளைவிக்கிறாங்க. விளைவிக்கிறதெல்லாம் இதில் நிறைய மரபணு மாற்றங்கள்லாம் வேறு பண்ணி சோதனையெல்லாம் பண்ணி அதில் வேற கொஞ்சம் விளையாண்டுருக்காங்க. இப்போ அந்த பொருட்களை எல்லாம் வந்து எல்லா நாட்டுக்கும் அவங்களால கொடுக்க முடியுது, இந்தியாவுக்குள்ளே கொடுக்க முடியலை. இந்தியா வந்து கடுமையான வரி விதிப்பு மற்றும் தடை 1989லேருந்து நம்ம சிலதெல்லாம் தடை பண்ணுறோம்.
மரபணு மாற்றப்பட்ட
பிடி காட்டன் அலோவ் பண்ணுறோம், இன்னும் 1-2 நம்ம அலோவ் பண்ணுறோம், மற்றதெல்லாம் பெருசாக நம்ம அலோவ் பண்ணல. என்ன சொல்கிறோம், எங்களுடைய போல்ட்ரி கோழி பண்ணை சம்மந்தமான விஷயங்கள், நிறைய சிக்கன் அனுப்புகிறானுமா, எக்கு அனுப்புகிறோம்மா, பால் மரபணு மாற்றம் செய்த பால் அனுப்புகிறோம்மா, சோயா, எத்தனால், கரும்புலேருந்து எடுக்கிற எரிபொருள், இது எல்லாத்தையும் அனுப்புகிறாங்கிறான். ஏன்னா இப்போ ட்ரம்ப்பு தான் ஸ்பீக்கர் வெளியில் தெரிகிறது, அவருக்கு பின்னாடி ஒரு பெரிய ப்ரோக்ராம் ஓடுது. அந்த ப்ரோக்ராமினுடைய கோடை எழுதுறவங்கெல்லாம் அங்கே இருக்கிற பெரிய முதலாளிகள். அவங்க எல்லாரும் வந்து உட்காந்துட்டு, சார் இந்தியாவை பாருங்க சார், முதல்ல வாங்கவே மாட்டேன்றானுங்க, எது சொன்னாலும் தடுக்கிறானுங்க, ரொம்ப டேக்ஸ் போடுறானுங்க, எதுக்குடா உங்களுக்கு இந்தியா? ஏன் அங்கே தான் ஏன் 130 கோடி மக்கள் இருக்கிறாங்க, எல்லாம் வயசு கம்மியாக இருக்குது, நிறைய சம்பாதிப்போம், அடுத்த சந்தைனா பெரிய சந்தை, உலகத்தில் பெரிய சந்தை அதுதான், அங்கே நுழைஞ்சிட்டா நாங்கள் பார்த்துக்குறோம், நீங்கள் எங்களுக்கு கொஞ்சம் பர்மிஷன் வாங்கி கொடுங்க, எங்கள் பால் பொருளை நாங்கள் தள்ளணும், அதுதான் கேட்குறாங்க. அதை தான் இவர் பேசிகிட்டு இருக்காரு.
இந்த ஒப்பந்தம் வந்து ரெண்டு பேருக்குள்ள ஒரு முடிவுக்கு வராததுக்கு காரணம் இந்த விஷயம்தான்.
இதுதான் வந்து இழுபறியாக இருக்குது. இப்போது நம்ம வந்து நம்மளுடைய நம்ம அவங்கள மாதிரி நமக்கு பெரிய பெரிய ஹோல்டிங்ஸ் கிடையாது. சின்ன சின்ன ஹோல்டிங்ஸ், அரை ஏக்கர், 1 ஏக்கர், 5 ஏக்கர், 10 ஏக்கரில் விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கவங்க, அவங்களுக்கு கிடைக்கிற ஓரளவுக்கு மானியத்தில் உரம் கிடைக்குது, ஓரளவுக்கு தண்ணி மின்சாரத்தில் மானியம் கிடைக்குது. அப்போ கூட அவங்களுக்கு கட்டுப்படி ஆகலை, ஒரு சாதா விலைக்கு தான் வந்து விற்க முடியுது. இப்படிப்பட்ட பொருட்களை விற்க வர்ற விவசாயிகளுக்கு முன்னாடி அமெரிக்காவிலேருந்து கப்பல் கப்பலாக வந்து பெரிய விஷயங்கள் இறங்கினா எப்படி இப்போ சீனாவிலேருந்து நம்ம ஆளுங்க கொண்டு வந்து வீட்டுக்கு கதவுன்னா நம்ம பார்க்குற பல இரும்பு கேட்டுகள் எல்லாமே வந்து சீனாலேருந்து கண்டெய்னர் கண்டெய்னராக வந்தது. டைல்ஸு எந்த குப்பையை வேணாலும் நம்ம வாங்க தயார், விலை கம்மின்னா. அப்படி கொண்டு வந்து குப்பைகளை இந்தியாவில் கொட்டுறதுக்கு அரசு அனுமதிச்சிடக்கூடாது, மாட்டேங்கிறாங்க. நீ அதை விடு, அதை அப்புறம் பேசிக்கலாம், உன்கிட்ட இருந்து இராணுவ தளவாடம் தெரியா, ஏரோப்ளேன் தெரியா, நீ விமானம் தெரியா, அதை பற்றியெல்லாம் பேசலாம் வா, நீ சயின்ஸ் தான், டெக்னாலஜி தான், மருந்து தான், அதெல்லாம் ஓகே, சாப்பாட்டுக்கிட்டே விவசாயிக்கிட்டே வராதுன்னு நம்ம சொல்கிறோம். ரொம்ப பேசுகிறீங்களேப்பா, ஓவராக நெகோஷியேட் பண்ணுறீங்களே, ரொம்ப பெரிய டேரிஃப் கிங்காக இருக்கீங்க நீங்கன்னு அவர் கிண்டல் பண்ணுறாரு, கேலி பண்ணுறாரு, கோச்சுக்கிறாரு, எரிச்சல் படுறாரு, என்னென்னமோ பண்ணுறாரு. அது தவிர எண்ணெய் வந்து இந்தியா வந்து 82% உலகத்தில் நம்ம கிட்ட கிடையாதது தான் நம்ம பயன்படுத்திக்கிட்டு இருக்கோம், வெளியிலேருந்து வருது. அதை நம்ம அரபு நாடுகள் மற்ற இடங்கள்லேருந்து இறக்குமதி பண்ணோம். ரஷ்யாவிலேருந்து கொஞ்சம் தான் பண்ணிக்கிட்டு இருந்தோம். இந்த போர் வந்த பிறகு ரஷ்யாவுக்கு எவனுமே வாங்க மாட்டோம்னு விலை குறைஞ்சி போச்சு, நம்ம வாங்கினோம்.
வாங்காதேன்னு அவர் மிரட்டினா கூட நம்ம பயப்படல, நம்ம வாங்கிட்டு இருக்கிறோம். நமக்குடைய மொத்த தேவையில் 38லேருந்து 40% இப்போ ரஷ்யாவிலேருந்து வாங்குகிறோம். இதை கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம அதிகரிச்சுக்கிட்டே வந்து தான் இந்த நிலைமைக்கு வந்திருக்கு. இது அவர் கண்ணை உறுத்துது. இப்போ பெட்ரோல் விலை இந்தியாவில் வந்து இப்போ ஒரு நிலையாக ரொம்ப நாளாக இந்த 100 ஒட்டி இருக்கிறதுக்கு காரணம் வந்து சர்வதேச சந்தையில் பெரிய அளவில் உயராதது தவிர இந்தியா வந்து ஓரளவிற்கு நம்ம ரஷ்யாவிலேருந்து வாங்குற விலை குறைவான பெட்ரோலும் காரணம். இதையும் அவர் மாற்றினார்னு வச்சுங்க, இந்தியாவில் பெட்ரோல் விலை ஏறும், இன்ஃப்ளேஷன் மாறும், இன்னும் பல சிக்கல் வரும். அது தவிர இந்தியாவோடு ரொம்ப நட்பு நாடாக பல ஆண்டுகளாக 1947 சோவியத் யூனியன் இருந்ததுலேருந்து நம்ம வந்து சோஷியலிஸ்டிக் பேட்டர்ன் ஆஃப் சொசைட்டி சொன்னதுலேருந்து நமக்கு அவங்க தான் உதவி. ஒரு ரிலையபிள் அலைன்னு சொல்லலாம். நம்ம வந்து நம்பத்தகுந்த ஒரு நட்பு நாடு. அவனுக்கிட்ட நம்ம ஏன் எரிச்சல் பண்ணணும்? அவனுக்கு ஒரு சிரமங்கிற போது நம்ம உதவணும். அப்போ எல்லாத்தையும் ஒரு கிளறி விடுறாரு. உனக்கு என்ன ஃப்ரெண்டு நாடு, நீங்கள் ரெண்டு பேரும் என்ன சேர்ந்து என்ன பண்ணுறீங்க, ஏன் நீங்கள் என்ன வாங்குற, வாங்காத, நீ ஏன் எங்கள் பொருளெல்லாம் வாங்க மாட்டேன்ற, வாங்காத, 25%ன்னாரு. அவருக்கு வரக்கூடிய கோபத்துக்கும் நம்ம பண்ணுற வேலைக்கும் அவர் இன்னும் கூட கூட போடக்கூடும். அது என்னமோ கொஞ்சம் நம்மளாலும் கொஞ்சம் வெயிட்டாக ஏதோ பண்ணிகிட்டு இருக்காங்க, 25ஓட நிறுத்தியிருக்காரு. அந்த ப்ளஸ் பெனல்ட்டியில் எதாவது பண்ணிடலாம்.
இப்போ ரஷ்யா கிட்ட நீங்க போகாதீங்கன்னு தான் அவங்களுடைய மறைமுக எச்சரிக்கையா இருக்கு. நேரடியாக அதை வெளிப்படுத்துறாங்க. அப்ப ஒரு மறைமுக அல்லது நேரடி வர்த்தக போரை அமெரிக்கா நடத்துதுன்னு சொல்லலாம்.
ஆமாம், சீனாவோட பண்ணியிருக்காங்க முன்னாடி. சீனாவோட வர்த்தக போர்லாம் நம்ம பேசியிருக்கோம். அப்போல்லாம் நமக்கு தெரியாது. நமக்கு வந்து தனக்கு வந்தால் தான் தெரியும் தலை வலியும் திருகு வலியும்னு சொல்லுவாங்க. இப்போ நமக்கு தலைவலி இப்போ வந்திருக்குது. முதல்ல அது உலக செய்தியாக இருந்தது. இப்போ நம்ம பொருட்களுக்கே அதை கொண்டு வந்துட்டாங்க. நம்ம ஜுவல்லரி அனுப்புகிறோம், லெதர் கூட்ஸ் அனுப்புகிறோம், நம்ம இங்கேருந்து டெக்ஸ்டைல்ஸ் அனுப்புகிறோம், அப்பேரல்ஸ் அனுப்புகிறோம், பலது அனுப்புகிறோம். அந்த எக்ஸ்போர்ட்டர்ஸ் எல்லாம் இப்போ ஒரு சிரமத்தில் இருப்பாங்க. இப்போ ஏற்கனவே அவர்களுக்கு அந்த பிஞ்சு தெரிய ஆரம்பிச்சிருக்கோம். முன்னாடியே அமெரிக்காவில் சப்ரைம் பிரச்சனை வந்த போதே யூரோப்புக்கு நம்ம மாறணும், ஐடி கம்பெனிலேருந்து எல்லாருமே மாறணும். அதெல்லாம் இப்போ உதவியாக இருக்கும். அது தவிர இன்னும் மேற்கொண்டு வந்து இந்த இந்த இதன் காரணமாக இன்னும் கூட குறைஞ்சி போயிடுமோ அப்படிங்கிற பயம் இருக்குது.
சார், நம்ம தொடர்ந்து பேசலாம். Tamil Janam சிறப்பு நேர்காணல் ஒரு சிறிய இடைவெளிக்கு பிறகு.
உத்தரப்பிரதேசம் பசு பாதுகாப்பில் நாட்டுக்கே முன்மாதிரியாக விளங்கும் மாநிலம். அங்கு 7717 பசு பாதுகாப்பு மையங்களை அமைத்து 12,50,000 கால்நடைகளை பராமரித்து வருகிறது யோகி ஆதித்யநாத் தலைமையிலான பாஜக அரசு. தினமும் ஒரு பசுவுக்கு 50 ரூபாய் வீதம் நாள்தோறும் 7,50,00,000 ரூபாய் கால்நடை பராமரிப்புக்காக செலவிடப்படுகிறது. பசுக்களை பாதுகாப்பதன் மூலம் கிராமப்புற பொருளாதாரத்தை மேம்படுத்தி இருக்கிறது உத்தரப்பிரதேசம்.
பால் மட்டுமன்றி பசுக்கழிவுகள் மூலமும் வருவாய் ஈட்டப்படுகிறது. மாட்டுச் சாணத்தை இயற்கை உரமாகவும் பூந்தொட்டியாகவும் ஊதுவத்திகளாகவும் மாற்றி விற்பனை செய்கிறார்கள். உத்தரப்பிரதேசத்தின் மொத்த மாநில உற்பத்தியில் கால்நடை பராமரிப்பு துறையின் பங்கு 1,67,000 கோடி ரூபாய்.
பிரம்மாண்டமான பஞ்சப்பூர் பஸ் ஸ்டாண்ட் பக்கத்துல உங்க வாழ்க்கை இன்னும் பிரம்மாண்டமாக்க நீங்க ரெடியா? எஸ், நம்ம ஜி ஸ்கொயரோட next project new Panjappur bus ஸ்டாண்டுக்கு ரொம்ப பக்கத்துலயே, அதுவும் சென்னை மதுரை ஹைவேலயே அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாம பஞ்சப்பூர்ல வேர்ல்ட் கிளாஸ் அம்யூனிட்டிஸ் கூட இருக்கிற கம்யூனிட்டிக்குள்ள இண்டிவிஜுவல் பிளாட்ஸ் பட்டாவோட தராங்க நம்ம ஜி ஸ்கொயர். அறிமுகப்படுத்துகிறோம் ஜி ஸ்கொயர் நெஸ்ட், திருச்சியின் அடுத்த அடையாளம். Launching price of villa plots just ₹2999 per square feet மட்டும்தான். உங்கள் சுதந்திரத்துக்கான முதலடி ஜி ஸ்கொயர் நெஸ்ட் பஞ்சப்பூர். இப்பவே புக் பண்ணுங்க. For bookings call 8939760004.
இந்த அரசு சொன்ன வாக்குறுதிகளை நிறைவேற்றவில்லை.
உங்கள் கொள்கைகளை, உங்கள் கோட்பாடுகளை அடகு வைத்துக் கொண்டு நீங்கள் அவர்களிடம் அடிமையாக இருக்க வேண்டிய அவசியம் இல்லை.
தேர்தல் ஆணையம்ங்கிறது ஒரு தனிப்பட்ட செட்டப்.
கடந்த 4 ஆண்டுகள்ல 24 மரணங்கள் காவல்துறை கட்டுப்பாட்டில் நடந்திருக்கு.
இன்னைக்கு 8 வயது பெண்ணுக்கு நடந்தது நாளைக்கு உங்க வீட்டு பிள்ளைங்களுக்கு நடக்காதுன்னு என்ன நிச்சயம்?
ஒவ்வொருத்தனும் எப்படியாவது லைஃப்ல முன்னேற முடியாதா அப்படின்னு நம்பி வர்றாங்க.
180 அங்க விளங்காம இருக்கு, ஒண்ணுமே சரியா பண்ணலாங்க.
நியாய விலைக் கடைகளுக்கு செல்லும் போது பொருட்கள் பற்றாக்குறை அதிகளவு இருப்பதாக தெரிவித்திருக்கிறார்கள்.
அரசியல் ரீதியாகவும் திருப்தி இல்லை, ஆட்சியிலையும் திருப்தி இல்லை,
ரெண்டு வகையிலும் திருப்தி இல்லை.
பல்துறை நிபுணர்கள் பங்கேற்கும் பிக் நியூஸ் நாள்தோறும் நமது Tamil Janam தொலைக்காட்சியில்.
சிறப்பு நேர்காணல் தொடர்கிறது. அமெரிக்க அதிபர் குறிப்பிடப்ப இன்னொரு விஷயத்தையும் சொல்றார். இந்தியா ரஷ்யாவுடைய பொருளாதாரத்தை குறிப்பிட்டு ரொம்ப மோசமான நிலை, டெட் எக்கானமி அப்படின்னு சொல்றாரு. இது கோபத்தின் வெளிப்பாடா இல்லை நிறைய அவர் பேசிட்டு இருக்கார்ல வழக்கமான சில விஷயங்கள், அது போல இது ஒண்ணா?
அதாவது நமக்கு வந்து இப்போ அரசியல் கட்சிகளில் தலைவர்னு ஒன்று இருப்பாங்க, ரெண்டாம் கட்ட தலைவர்கள், மூன்றாம் கட்ட தலைவர்கள், அதுக்கப்புறம் திருமுனை கூட்டங்கள் போடுறவங்க இருப்பாங்க. அவங்க டெய்லி எதாவது பேசிகிட்டு இருப்பாங்க, அதெல்லாம் செய்தியில் வராது. இவர் கிட்டத்தட்ட இவர் டெய்லி எதாவது பேசுகிறாரு, அதுதான் டெய்லி செய்தியில் வருது. அவர் கூட இருக்கவங்களே எப்படி அவரை சமாளிக்கிறாங்கன்னு எனக்கு தெரியல. இவர் வந்து நீங்கள் சொன்ன மாதிரி ஒரு எரிச்சலின் இப்போ தகவல் வரும், என்னப்பா என்னாச்சு நெகோசியேஷன், அங்கேருந்து யாராவது சொல்லுவாங்க, எங்கே சார் முடியுது, அவனுங்க போட்டு நம்ம இருக்கிறாங்க. அடுத்து அங்கே ஒரு இப்போ நிருபர்கள் வந்து பேட்டி கேட்டாங்கன்னு வச்சுங்க, நாங்கள் இந்தியாவை விட மாட்டோம், இன்னும் ரொம்ப பண்ணுவோம், ஏதாவது உடனே அதை நியூஸ் ஃப்ளாஷ் பண்ணுறது, அதை எல்லாரும் அதை பேசிகிட்டு இருக்குது. அது மாதிரி இவர் வந்து நம்ம என்ன எப்படி இந்தியா ரியாக்ட் பண்ணியிருக்கோம், அவர் இது மாதிரி சொன்ன உடனே நம்மளை கேட்குறாங்க. அப்போ இந்தியா சொல்கிறாங்க, okay we have taken note, We will analyse the impact அப்படிங்கிறாங்க. அப்படித்தான் ஒரு நிதானமாக பேசணும் எந்த நாட்டினுடைய தலைவரும். நாங்கள் நீங்கள் சொல்கிறத நாங்கள் கவனத்தில் எடுத்துக்கிறோம், நாங்கள் அதை ஆராய்ஞ்சு பார்க்குறோம், நாங்கள் எங்கள் பதிலை சொல்கிறோம்னு போய் பேசிட்டு வந்து சொல்லணும். இவர் எதேச்ச அதிகாரம், தனியாக சர்வாதிகாரம் மாதிரி. இவர் கீழே இருக்கிற யாரையும் இவர் கன்சல்ட்டே பண்ண வேணாமா? எது நல்லது கெட்டதுன்னு டிபார்ட்மெண்ட்ஸை கேட்க வேண்டாமா? எவ்வளோ பெரிய நாடு, எவ்வளோ பெரிய பொருளாதாரம், நீங்கள் என்ன இப்போ வந்தேன் போனேன்னு சொல்லி எடுத்தங்க கவிழ்த்தேன்னு சொல்லி முடிவு வச்சுட்டு இருக்கீங்க. அப்படித்தான் இருக்குது. இதெல்லாம் வந்து ஒரு சாதாரண மேடை பேச்சாளர் பேசுகிற மாதிரி இவர் வந்து இது செத்து போன பொருளாதாரம், அப்போ ரஷ்யா செத்து போன பொருளாதாரம், இந்தியா செத்து போன பொருளாதாரம், உங்களுக்கு எதுக்கு வியாபாரம்? எங்களோட ரஷ்யா எண்ணெயை வந்து இவன் வாங்க மாட்டேன்னு சொன்னோன்னே யூரோப் தவிச்சு போச்சு. அதுக்கப்புறம் தான் சமாளித்தாங்க அவங்க. அவங்களுக்கு ஹீட்டிங்கே கிடையாது, அவங்க டெம்பரேச்சரே ரொம்ப கம்மி அந்த நாட்டில். நார்மலாக நம்ம இப்போ உட்காந்துருக்கிறோம்னா நம்ம வெளியில் இருக்கிற டெம்பரேச்சர் 30 டிகிரியை ரூமுக்குள்ளே நம்ம 24 குறைச்சி உட்காந்துருக்கோம். அவங்க வெளியில் இருக்கிற -20 ப்ளஸ்ஸுக்கு கொண்டு வரணும், ப்ளஸ்ஸு 0க்கு கொண்டு வந்து ப்ளஸ்ஸு 20க்கு கொண்டு வந்து வாழணும் அவங்க. அப்போ எவ்வளோ எரிபொருள் தேவைப்படும் அவங்களுக்கு. நமக்கு ஏசி இல்லாமல் இருந்துட முடியும் கதவை திறந்து விட்டு. அவங்க கதவை திறந்து விட்டு இருக்க முடியாது, கதவை மூடிட்டு இருக்க முடியாது. அப்படிப்பட்டவங்க அந்த எண்ணெய் வளம்லாம் இருக்கிற ஒரு ரஷ்யாவை 4 ஆண்டுகளாக போர் நடத்திக்கிட்டு இருக்க ஒரு ரஷ்யாவை இத்தனை நேட்டோ நாடுகளும் ஒன்று சேர்ந்து அவங்களோட எல்லா பணத்தையும் ஒன்றா போட்டு அத்தனை ஆயுதத்தையும் ஒன்றா போட்டு ஒன்றும் பண்ண முடியல ரஷ்யாவை. அவங்கள போய் செத்த பொருளாதாரன்றீங்க நீங்கள். ஒரு எரிச்சலின் வெளிப்பாடு.
இப்போ நீங்கள் பேசுகிறப்ப கூட குறிப்பிட்டீங்க, இவருடைய வார்த்தைகள் இப்போ இந்த வரி விதிப்பு போன்றவைகள்லாம் ட்ரம்ப் அறிவித்தாலும் கூட பின்னாட வேற தொழிலதிபர்களோடு இவருமே அடிப்படையில் ஒரு தொழிலதிபர் அப்படிங்கிறப்ப தான் ஒரு அமெரிக்க அதிபர் என்பதை மறந்துவிட்டு ஒரு தொழிலதிபராகவே முழுமையாக நடந்துக்கிறாரா?
ஒரு போன பீரியட்லேயே கூட இப்படி இல்லை. இந்த முறை வந்து அதாவது என்ன சொல்கிறாங்கன்னா, கடந்த பல ஆண்டுகளாக அவர்கள் எப்படி வெளிநாடுகளில் உற்பத்தி செய்ததை வாங்கி கொண்டால் அவர்களுக்கு லாபம் என்று நினைத்தார்களோ, அதே போல் வெளிநாட்டர்கள் வந்து அமெரிக்காவில் வேலை செய்யட்டும், நம்ம வந்து கொஞ்சம் சொகுசாக இருப்போம், இவர்களெல்லாம் இந்த கருப்பு தோல் ப்ரௌன் தோல் ஆளுங்க வேலை செய்யட்டும்னு சொல்லி விட்டாங்க. சீனர்கள் வந்தாங்க, இந்தியர்கள் வந்தாங்க, பாகிஸ்தான், பிலிப்பைன்ஸு எல்லாரையும் வேலைக்கு வச்சுக்கிட்டு குறைஞ்ச சம்பளங்களை கொடுத்துக்கிட்டு மினிமம் வேஜை கொடுத்துக்கிட்டு வாழ்ந்துட்டாங்க. அப்போ அவர்களுக்கு அது சௌரியமாக இருந்தது. ஆனால் அதனுடைய எண்ணிக்கை அதிகமாக போச்சு காலப்போக்கில். இப்போ அவங்க வீழ்ச்சிக்கிட்டாங்க. வீழ்ச்சிக்கிட்டு என்ன, எங்கே பார்த்தாலும் அமெரிக்காவில் இவங்களுடைய ஆதிக்கமாக இருக்குது, தொழில் முறையிலாம் இறங்கிட்டாங்க, எல்லாம் இறங்கிட்டாங்க. நம்மை பிடிக்கவில்லை, நம்மக்கிட்ட நம்ம வந்து சம்பாதிக்கிறோம், மற்றவங்க சம்பாதிக்கிறாங்கன்னு. அதன் காரணமாகத்தான் வந்து அவர் அந்த எலெக்ஷன் போதே வந்து ஒயிட் ப்ரைடுன்னு சொன்னார், வெள்ளை தோலினுடைய மகோத்துவம், நம்ம பெரிய ஆளுங்க, அதை சொல்லி இதனால் பாதிக்கப்பட்டவர்களுடைய ஓட்டுகளை வாங்கி தான் அவர் ஜெயிச்சார். அதனால அங்கே இருக்கிற எல்லா அமெரிக்கர்களும் அவரை வெறுப்பதாகவோ அவர் இப்படி செய்வதை வந்து சங்கடமாக நினைப்பதாகவோ தெரியல. அவங்க தான் பாதிக்கப்பட போகிறாங்கன்னா கூட நம்ம பாதிப்பு இருந்தால் கூட பரவாயில்ல, நம்ம சில கொள்கைக்காக நம்ம சில சிரமத்துக்கு தயாராகும்ல, அந்த மாதிரி ஒரு கூட்டம் இருக்கும் போல் இருக்கும்னு சந்தேகம் இருக்குது. இல்லைன்னா இந்நேரம் அவருக்கு ஒரு எதிர்ப்பு வந்திருக்கணும். அவர் கிட்டத்தட்ட பதவிக்கு வந்து அறிவிப்புகள் மேல அறிவிப்பு செஞ்சுக்கிட்டே இருக்காரு, குழப்பம் மேல குழப்பமா இருக்கு, ஓடிக்கிட்டு இருக்க கதை.
இப்போ நிலையற்ற அறிவிப்புகளும் தொடர்ந்துகிட்டே தான் இருக்கு. அவருடைய
பின்வாங்குறாரு, பெருசா சொல்றாரு, உடனே பின்வாங்குறாரு.
கூட இருந்த எலன் மஸ்கே வெளில தனி கட்சி தொடங்குற அளவுக்கு.
ஆமா, அவர் பாவம், அவர் ஒழுங்கா சும்மா வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருந்தவர் இவர்கிட்ட போயிட்டு இறங்கி இவரு அவரை வெளியில நாட்டை விட்டே கடத்துவேங்கிறாரு. நீ என்ன வேணாலும் செய்ய முடியும்னா புரியல, எப்படி இப்படி ஒரு நாட்டினுடைய அதிபர் இருப்பார் என்று தெரியல.
இன்னொரு பார்வையும் முன்வைக்கிறாங்க சார் சில பேர். அமெரிக்காவுடைய பொருளாதாரம் மிகப்பெரிய நெருக்கடியில் இருக்கு, அதை மறைக்கிறதுக்காக உலக நாடுகள் மேல கூடுதல் வரி அப்படிங்கிறத அவர் பண்ணிட்டு இருக்கார்.
இல்லை, அது உண்மை இல்லை. நீங்க சொன்னதுல முதல் பகுதி உண்மை. அதாவது அமெரிக்க பொருளாதாரம் நெருக்கடியில் இருக்கு. இவர் இல்லை, இவருக்கு முன்னாடி ஒபாமா பீரியட்ல நிறைய வெல்ஃபேர் ஸ்கீம்ஸ் பண்ணாங்க, நிறைய ஃப்ரீ இன்சூரன்ஸ்லாம் கொண்டு வந்தாங்க. அவர் ஒரு 10 ஆண்டுகள் இருந்தார். அவங்க வந்து தொழிலாளர் கட்சி, அதனால அவங்க லேபர் ஃப்ரீயாக இருப்பாங்க. இவங்க முதலாளி கட்சி, இவங்க ரிப்பப்ளிகன்ஸு. அப்போது வளர்ந்து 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 நம்ம இப்போ தமிழ்நாட்டில் கடன் அதிகங்கிறோம், இந்திய அரசு கடன் அதிகங்கிற மாதிரி அமெரிக்கா தான் உலகத்தில் கடன் அதிகம். அவங்க அவ்வளோ பெரிய கடனை அந்த அரசாங்கம் வச்சிருக்கிறதுனால ஒரு அளவுக்கு மேலே போனால் அவங்களால சம்பளமே கொடுக்க முடியாது. ஒரு ஹிட் பண்ணிடுவாங்க. இப்போ சொல்லிடுவாங்களே, இதுக்கு மேலே ஓடி கிடையாது, நீங்கள் போய் திருப்பி மேனேஜரை பாருங்கள், அவரை பாருங்கன்னா அங்கே போய் பேசினா தான் திருப்பி செக்கு. அது மாதிரி அமெரிக்காவில் ஒரு லிமிட் வச்சுருக்காங்க, அந்த லிமிட் அடிக்கடி தட்டுருவாங்க. அப்புறம் செனட்டை கூப்பிட்டு எல்லாருக்கும் பேசி கீசி திருப்பி ஒரு அப்ரூவல் வாங்கி பண்ணுவாங்க. அந்த அளவுக்கு கடன் போனது உண்மை. அதை சரி செய்வதற்கு இவர் எடுக்கிற நடவடிக்கைகள் தான். நீங்கள் ஏன் வெளிநாட்டில் போய் நீங்கள் வந்து உற்பத்தி பண்ணுறீங்க? இந்தியாவிலே உற்பத்தி பண்ணால் இங்கே இருக்கவனுக்கு வேலை கிடைக்கும்ல, நம்ம பணம்லாம் வெளியில் போகாது இல்லை, நான் வெளியிலேருந்து வர்றவனுக்குலாம் வரி போட்டால் அரசாங்கத்துக்கு வருமானம் வரும்ல, நான் இப்படி எல்லாம் பண்ணி அப்படிலாம் பண்ணி அமெரிக்க அரசாங்கத்தை காப்பாற்றிடுவேன் தான் சொல்கிறாரு. அது வரைக்கும் சரி. ஆனால் அது ஒரு வருஷத்தில் பண்ண முடியுமா, 2 வருஷத்தில் பண்ண முடியுமா? நீங்கள் வந்து இது ஒரு ஓடிக்கொண்டு இருக்கிற ஒரு பொருளாதாரத்தை 50 வருஷமாக அது போகிற போக்குலேருந்து நீங்கள் கப்பலை என்ன சொல்லுவாங்க, பிரேக்கே கிடையாதுமா. கப்பலில் வந்து கார் மாதிரி டக்குன்னு பிரேக் அடிச்சா நிறுத்த முடியாது. அது எங்கே நிற்கணுமோ அதுக்கு 1 மைல் முன்னாடி 2 மைல் முன்னாடி அவங்க வந்து ஸ்லோ பண்ணி அதுக்கப்புறம் பிரேக்குக்கு நங்கூரம்லாம் போட்டு தான் நிறுத்த முடியும். அந்த மாதிரி தான் ஓடுற பொருளாதாரம். இவன் உடனே இவர் உடனே எல்லாரும் அமெரிக்காவுக்கு ஷிஃப்ட் பண்ணுங்க, சீனாவில் வேண்டாம் இங்கே கொண்டாங்கன்னா அவங்க கொண்டாடணும் என்ன ஒரு ஃபேக்ட்ரியை கொண்டாடுறது ஈஸியாக? உங்கள்கிட்ட ஆள் இருக்கா, வேலை செய்வானா? ஆக அவர் சாத்தியம் இல்லாததை சாத்தியப்படுத்தி விடலாம் தன்னுடைய அதிகாரம் மூலமாக. அமெரிக்க அதிபராகிவிட்டால் எல்லாம் உடனடியாக சாத்தியம்னு நினைக்கிறார். உடனடியாக சாத்தியமாகாதுங்கிறத அவருக்கு சொல்கிற அளவுக்கு யாரும் பக்கத்தில் இல்லை போட்டிருக்கு. ஆமா சாமிகளாக கூட வச்சிருக்காரோன்னு சந்தேகமாக இருக்கு.
நீங்க இன்னொன்றும் பேசுறப்ப குறிப்பிட்டீங்க சார், மிகப்பெரிய மக்கள் தொகை கொண்ட நாடு, பெரிய சந்தை, அதிக நுகர்வோராக பார்க்குறப்பையும் அதிக நுகர்வோர்களை கொண்ட ஒரு நாடு. இப்போ நம்மளை அவ்வளவு எளிதில் பகச்சிக்கிறதுக்கு அமெரிக்கா அந்த முடிவை எடுக்குமா, இல்லை மீண்டும் பின்வாங்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
இது வந்து பகமே இல்லை. அதான் வியாபாரங்கிறது பகமே இல்லை. வியாபாரம் நம்ம போர் தான் போர். அது வந்து வியாபாரம்ங்கிறது என் பொருளை நான் இஷ்டப்பட்டா கொடுப்பேன், இல்லைன்னா கொடுக்க மாட்டேன். என் பொருளுக்கு நான் விலை சொல்கிறேன், அதுதான் அவர் சொல்கிறாரு, நம்மளும் அதுதான் நம்ம சொல்கிறோம். இதில் யாருடைய சாமர்த்தியம் பலிக்குதுன்னு பார்ப்போம். அவர் இப்போ நமக்கு வந்து கச்சா எண்ணெயை நான் தடை பண்ணுவேன், நீ வந்து ரஷ்யாவிலேருந்து வர்ற கப்பலை நான் வெடிப்பேன்னாருன்னா அது பிரச்சனை. வாங்காதன்னு தானே சொல்றாரு. வாங்குறது வாங்காது நம்ம இஷ்டம்.
நம்ம விருப்பம். ஆனால் திணிக்கிறார்ல, ஒரு
ஆமாம், திணிக்கல, அவர் அவருக்கு கட்டாயத்தை எல்லாரும் ஏற்படுத்துவோம்ல, நம்மளே ஏற்படுத்துவோம்ல.
ஒரு கட்டாயத்தை ஏற்படுத்துறாருல.
அதான் நமக்கு வங்காளதேசம் தொந்தரவு பண்ணாங்கன்னா வங்காளதேசத்துக்கு அனுப்புறதெல்லாம் நம்ம நிறுத்திடுவோம். ஸ்ரீலங்கா தொந்தரவு பண்ணால் ஸ்ரீலங்காவுக்கு போகிறத நம்ம நிறுத்துவோம், அவன் வேற ஆள்கிட்ட போவான். அது வந்து தனி மனித ஒரு சாவரின் கண்ட்ரிஸ், அவங்க நாட்டுக்குள்ளே வர்றதுக்கு அவர் வரி போட உரிமை இருக்குது. நம்மளை வந்து வாங்காதன்னு அப்பீல் பண்ணுறாங்க. அவர் என்ன சொல்கிறாருன்னா, உக்ரைன் மேலே போர் தொட்டு உக்ரைன் அவ்வளோ பேரை கொன்னுக்கிட்டு இருக்கான் ரஷ்யா, அவர் சிறப்பு வாதம் சரியா தப்பாங்கிறது ரெண்டாவது. இவங்க எல்லாரும் சேர்ந்து உக்ரைனை பயன்படுத்திக்கிட்டு ரஷ்யா அடக்க பார்க்கங்கிறது அந்த தரப்பு வாதம். அதுலேயும் நியாயம் இருக்குது, இதுலேயும் நியாயம் இருக்குது. நியாயம் என்பதே நம்ம எந்த பக்கம் நிற்கிறங்கிறத பொறுத்து தான். அதுக்குன்னு ஒரு உருவம் கிடையாது. இவர் என்ன சொல்றாரு, நீங்கள் வந்து அப்போ ரஷ்யாவை நான் கட்டுப்படுத்தணும்னா அவனுக்கு பணம் கிடைக்கக்கூடாது, பொருளாதாரம் நசிஞ்சு போகணும், நசியணும்னா அவன் ஏற்றுமதி செய்கிற பொருளை யாரும் வாங்கக்கூடாது. இதுதான் ஒரே சித்தாந்தம்.
ஏன்னா அமெரிக்க அதிபருடைய கருத்துலையும் அதை சொன்னார், நீங்கள் ரஷ்யாட்ட வந்து இங்கே கச்சா எண்ணெய் ஆயுதங்களை வாங்குறீங்க, அதுக்கு தான் அபராதம் அப்படிங்கிற சொன்னார். அமெரிக்காவுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் என்ன சொல்றாரு அப்படின்னா, வெளியுறவுத்துறை சார்ந்து இந்தியாவோடு பேசுகின்றப்ப ஒரு முழுமையான ஒத்துழைப்பை கொடுக்கல அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. அதனால தான் அந்த
இல்லை, ஒத்துழைப்புங்கிறது எதில் கொடுக்கணும் கொடுக்கக்கூடாதுங்கிறது நம்முடைய கவனம். இப்போ நீங்கள் வந்து பாகிஸ்தான் வந்து போரின் போது அவங்க பணமே இல்லாமல் போய் அவங்க உலக வங்கியிலேயோ IMFலேயோ அவங்க பணம் கேட்ட போது அதற்கு எதிர்த்து நாம் ஓட்டு போடணும், நம்ம போட்டோம். மற்றவங்க அல்லது நாம் வந்து அதை போடாமல் இருந்தோம். அமெரிக்காவெல்லாம் அதை ஆதரிச்சாங்கல்ல. இப்போது நம்ம நலன் சார்ந்து நம்ம முடிவுகள் எடுப்போம். நம்ம வெளியுறவுத்துறை எடுக்கிற முடிவுகள் எல்லாம் நம்முடைய நலன் சார்ந்தது.
நிறைவா சார் இந்தியா தெளிவுபடுத்தியிருக்காங்க, தேச நலனுக்கான நடவடிக்கைகளை எடுப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ இந்த விவகாரத்தை பொறுத்த வரைக்கும் இந்தியா நிதானமாகவும் அதே நேரத்தில் தைரியமாகவும் அணுகுது அப்படின்னு எடுத்துக்கலாம்.
நிச்சயமா வந்து வேற யாருனா நேரம் முடிஞ்சிருக்கும். அது 5-6 சுற்று பேச்சுவார்த்தை நடந்த பிறகும் நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னா, இத்தனைக்கும் அமெரிக்காவோட நமக்கு உபரி வியாபாரம், நாம ஏற்றுமதி செய்வது அதிகம், அவர்கள் இறக்குமதி செய்து கொள்வது குறைவு. அந்த அளவுக்கு தான் இருக்கு. அதாவது அவர்கள் இறக்குமதி செய்து கொள்வது அதிகம், நாம இறக்குமதி செய்து கொள்வது குறைவு. அப்படிப்பட்ட நிலையிலே இத்தனை வருஷம் பேசுகிறோம்னா அப்போ அவங்களுக்கு நம்ம மேலே ஒரு அச்சம் இருக்கிறது. அரசாங்கத்து மேலே, தலைமை மேலே, நாட்டினுடைய பொருளாதாரத்தின் மேலே, நம்மக்கிட்ட இருக்கிற யூத் பவர், நம்மளுடைய டெக்னாலஜி ஃப்ரண்ட்டு, இது எல்லாற்றையும் பார்த்து ஒரு முக்கியமான வளரும் தேசமாக, ஒரு மாற்று அரசியல் சக்தியாக உலகத்தில் பைபோலார் வேர்ல்டில் நம்மளை பார்க்குறாங்க. அதெல்லாம் காரணம் தான்.
வேளாண்மைக்கும் சிறு குறு தொழில்களுக்கும் இந்த அரசு ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்துருக்கு.
ஆமாம், இப்போ வந்து இந்தியாவில் 58% ரூரல் எக்கானமி, என்னுடைய எம்ப்ளாய்மெண்ட்டு அக்ரிகல்ச்சரில் தான் இருக்குது. இப்போது இந்த அரசாங்கம் தடுக்கத்தான் வேண்டும். தடுக்கலைன்னா நிறைய பேருக்கு வேலை போயிடும். வேலை போயிட்டால் பெரிய கலவரம் ஆகிடும், பிரச்சனை ஆகிடும், உள்நாட்டு கலகமெல்லாம் வரும். முன்னாடியே நம்ம ஏற்கனவே பஞ்சாப்ல வந்து அந்த டெல்லி அவங்க முற்றுகையிட்டு விவசாயிகள் போராட்டங்கள்லாம் பார்த்துருக்குறோம். இப்போ ஏதாவது தப்பி தவறி நடந்து போச்சுன்னா பெரிய போராட்டங்கள் ஆகிடும்.
இந்தியா மிக சரியான திசையில சென்றுட்டு முடிவெடுத்து
செய்து சென்றே ஆக வேண்டிய திசையில் சென்று கொண்டிருக்கு. அவர் எவ்வளோ தள்ளலாம் நம்ம அசையலை, அதுக்கு நமக்கு பாதிப்பு உண்டாக்குவாங்க வராரு. நம்மளுடைய கொள்கைக்காக நம்ம உறுதியாக நம்மளை காப்பாற்றிக்க இருக்கிற போது அதுக்கு விலை கொடுக்கத்தான் வேண்டும். அது சின்ன எக்ஸ்போர்ட் விலையாக இருக்கலாம், இருந்தால் பரவாயில்லைன்னு தான் நினைக்கணும். எக்ஸ்போர்ட்டை கவனத்தில் கொண்டு டாலர் வருதுன்னு சொல்லிட்டு நம்ம நம்முடைய விவசாயிகளையும் சிறு குறு தொழிலாளிகளையும் நம்ம விட்டு கொடுக்க முடியும்.
சின்ன சிரமம் தான், பெரிய பாதிப்பு இல்லைங்கிறீங்க.
சமாளிக்கக்கூடிய சிரமம் தான், பாதிப்பில்லை என்று.
நேரம் ஒதுக்கி உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி சார். மற்றும் ஒரு சிறப்பு விருந்தினரோடு சந்திப்போம்.
தமிழ்நாட்டுல பெஸ்ட் லொகேஷன்ஸ்ல உங்க சொந்த வீடு கட்டுறதுக்கான பிளாட், அதுவும் அதுக்கு இஎம்ஐ எதுவும் நீங்க கட்ட தேவையில்லைன்னு சொன்னா எப்படி இருக்கும்? எஸ், உங்க ட்ரீம் பிளாட்டை புக் பண்ண இப்போ உங்களுக்கு ஒரு கோல்டன் சான்ஸ். நம்ம ஜி ஸ்கொயர்ல உங்க சொந்த பிளாட்டை இப்போ வாங்குங்க. அண்ட் இந்த வருஷத்தோட இஎம்ஐ நாங்க பாத்துப்போம். எஸ், பிளாட் உங்களுது, இஎம்ஐ எங்களுது. ஜி ஸ்கொயர்ல உங்க பிளாட்டை புக் செஞ்சு அபார்ட்மெண்ட் பிரைஸ்ல வில்லா லைஃப இன்னைக்கே ஸ்டார்ட் பண்ணுங்க. இந்த ஆஃபர் வர ஆகஸ்ட் 15 வரை மட்டுமே. சோ இந்த சூப்பர் டீலை மிஸ் பண்ணிடாதீங்க. இப்போவே கால் பண்ணுங்க. கால் 8939760004. தமிழ்நாட்டுல பெஸ்ட் லொகேஷன்ஸ்ல உங்க சொந்த வீடு கட்டுறதுக்கான பிளாட், அதுவும் அதுக்கு இஎம்ஐ எதுவும் நீங்க கட்ட தேவையில்லைன்னு சொன்னா எப்படி இருக்கும்? எஸ், உங்க ட்ரீம் பிளாட்டை புக் பண்ண இப்போ உங்களுக்கு ஒரு கோல்டன் சான்ஸ். நம்ம ஜி ஸ்கொயர்ல உங்க சொந்த பிளாட்டை இப்போ வாங்குங்க. அண்ட் இந்த வருஷத்தோட இஎம்ஐ நாங்க பாத்துப்போம். எஸ், பிளாட் உங்களுது, இஎம்ஐ எங்களுது. ஜி ஸ்கொயர்ல உங்க பிளாட்டை புக் செஞ்சு அபார்ட்மெண்ட் பிரைஸ்ல